அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு: புலம்புவதை விடுத்து புரிந்திடு உலகை. புலம்புவதை விடுத்து புதுவிதமாய் சிந்தித்தால், புலம்புவதை விடுத்து புதுவிதமாய் சிந்தித்தால் புரியாத விடயங்கள் புரிந்துவிடும் உந்தனுக்கு. புலம்புவதை விடுத்து புதுவிதமாய் சிந்தித்தால் புரியாத விடயங்கள் புரிந்துவிடும் உந்தனுக்கு. புலம்பித் தவித்தபடி புவி மண்ணில் வாழ்ந்தாலோ, புலம்பித் தவித்தபடி புவி மண்ணில் வாழ்ந்தாலோ புரிந்த விடயம் கூட புரியாமல் போய்விடலாம். புலம்பித் தவித்தபடி புவி மண்ணில் வாழ்ந்தாலோ புரிந்த விடயம் கூட புரியாமல் போய்விடலாம். துன்பம் துயரம் எதுவும் வரினும் துணிந்து நின்று துரத்திடப்பாரு. துன்பம் துயரம் எதுவும் வரினும் துணிந்து நின்று துரத்திடப்பாரு. விதிதான் இதுவென விண்ணவனை எண்ணி அழுது புலம்பி அல்லல் படாதே. விதிதான் இதுவென விண்ணவனை எண்ணி அழுது புலம்பி அல்லல் படாதே. துன்பத்தைக் கண்டு துவண்டு கிடந்தால் இன்பம் பொங்க தங்கிடும் உன்னிடம். துன்பத்தைக் கண்டு துவண்டு கிடந்தால் இன்பம் பொங்க தங்கிடும் உன்னிடம். இருந்து கெடுக்கும் என்றும் எளிதாய் புரிந்து நடந்திடு புவியினில் நீயும். இருந்து கெடுக்கும் என்றும் எளிதாய் புரிந்து நடந்திடு புவியினில் நீயும். துன்பமும் துயரமும் தொடர்ந்திடவாரா, துன்பமும் துயரமும் தொடர்ந்திடவாரா, இடையிடை வந்திடும் இன்பமும் நன்மையும். துன்பமும் துயரமும் தொடர்ந்திடவாரா, இடையிடை வந்திடும் இன்பமும் நன்மையும். வாழ்க்கை என்பது வட்டம் ஆதலால், வாழ்க்கை என்பது வட்டம் ஆதலால் வருவதும் போவதும் வாழ்க்கையில் நிசமே. வாழ்க்கை என்பது வட்டம் ஆதலால் வருவதும் போவதும் வாழ்க்கையில் நிசமே. வருமுன் தடுப்பது வாழ்க்கைக்கு நல்லது. வருமுன் தடுப்பது வாழ்க்கைக்கு நல்லது. வாய்ப்பின்றி போனால் வந்திடும் தீயது. வருமுன் தடுப்பது வாழ்க்கைக்கு நல்லது. வாய்ப்பின்றி போனால் வந்திடும் தீயது. வந்தபின் துரத்திட வழிவகையை தேடி, வந்தபின் துரத்திட வழிவகையை தேடி, வந்ததை துரத்திடு வாழ்க்கையை வென்றிடு. வந்தபின் துரத்திட வழிவகையை தேடி, வந்ததை துரத்திடு வாழ்க்கையை வென்றிடு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.